Hello friends, Pandian Store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. மயிலோட அப்பா இருந்துட்டு பாண்டியன் கடையில் யாருமே பார்க்காத நேரமாக பார்த்து கல்லால இருந்து காசை எடுத்து பாக்கெட்டுக்குள்ளே போட்டுக்கிறாங்க. இதை பார்த்து நம்ம சரவணன் பயங்கரமான ஷாக் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயிலோட அப்பா இருந்துட்டு டீ குடிக்க கிளம்புறேன்னு போயிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் மயில் கிட்ட கேட்கவும் மயில் இருந்துட்டு இங்கே பாருங்க, என்னோட அப்பாவை பற்றி இப்படி தப்பு தப்பாலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருடி, உங்க அப்பாவுக்கு இப்படியெல்லாம் நீ தானே சொல்லி கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கும் போதே பாண்டியன் வந்துடுறாங்க. இதோட இந்த எபிசோட முடிச்சிருப்பாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னா, நம்ம சரவணன் வந்துட்டு பயங்கர கோவத்தோட டெலிவரியை முடிச்சுட்டு வந்து இவங்க ரெண்டு பேரையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட போறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பாண்டியன் போயிட்டு கல்லா பெட்டியில உட்காந்துக்கிட்டு காசெல்லாம் எண்ணிட்டு இருக்காரு. எண்ணிட்டு இருக்க உடனே ஆஹ் என்னம்மா என்னப்பா மயிலு கொஞ்சம் காசு கணக்குல வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல மாமா, எல்லா காசும் கரெக்டா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் பாண்டியன் கிட்டே சொல்லுவோம். பா நம்ம மயிலுக்கு அப்பதான் டவுட்டே வருது, நம்ம சரவணன் மாமா சொன்ன மாதிரி அப்பா ஏதாச்சும் காசு இது எடுத்திருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் இருந்துட்டு ஒரு பக்கம் யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம மயில் இருந்துட்டு வரட்டும், அப்பா வரட்டும், அப்பா வந்ததுமே இதை கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சரவணன் பயங்கர கோவத்தோட டெலிவரி முடிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து நம்ம மயிலோட அப்பாவும் கடைக்கு வந்துடுறாரு. கடைக்கு வந்த உடனே நம்ம மயில் இருந்துட்டு ஆஹ் இங்க பாங்க அப்பா இங்க வாங்கப்பா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன மயிலு, என்ன விஷயம் இங்கே சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இங்க பாரு மயிலு, ஆஹ் நான் இங்கே இருக்கிறேன், நீ என்ன விஷயம்னு சொல்லு அப்படின்றாங்க. இங்க பாருங்கப்பா, உங்ககிட்ட நான் தனியா பேசணும் வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு எதுக்காக இப்படி இழுத்துட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு ஆஹ் ஒரு மாதிரி யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயில் இருந்துட்டு பேசுறது வந்து பாண்டியனுக்கு கேட்கற மாதிரி தான் நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயில் இருந்துட்டு இங்க பாருங்கப்பா, நீங்க கல்லாப்பட்டியில இருந்து காசு எடுத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் நம்ம பா அதாவது மயிலோட அப்பா இருந்துட்டு திரு திரு திருன்னு முழி முழிக்கிறாரு. அவர் முழிக்கிறத பார்த்தா எடுத்திருக்க மாதிரி தான் நம்ம மயிலுக்கு தோணுது. இங்க பாருங்கப்பா, நீங்க முழிக்கிறதே சரியில்லை, நீங்க கல்லாப்பட்டியில இருந்து காசு எடுத்தீங்களா எடுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆஹ் இங்க பாருமா, ஏதோ செலவுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு கொஞ்சமா காசு எடுத்தேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட பாண்டியனு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம மயில் இருந்துட்டு இங்க பாருங்கப்பா, இந்த இந்த கடைக்கு நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க, வேலைக்கு தானே வந்திருக்கீங்க, வேலையை பார்க்காம நீங்க எதுக்கு கல்லாப்பெட்டியில எல்லாம் உட்காந்து காசெல்லாம் எடுத்து பாக்கெட்ல எல்லாம் போடுறீங்க, யார் உங்களுக்கு இந்த அதி அதிகாரத்தை கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம பாண்டியன் இருந்துட்டு பயங்கர கோவத்தோட இங்க பாருப்பா மயிலு, இங்க கொஞ்சம் வரியா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட உடனே மாமா ஒரு நிமிஷம் மாமா வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டைம் கேக்குறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம சரவணனும் வந்துடுறாங்க. வந்த உடனே இங்க பாருங்கப்பா, இந்த மயிலோட அப்பா என்ன வேலை பண்ணாருன்னு தெரியுமாப்பா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், மயிலுக்கு சரவணனோட சவுண்டு கேட்டதுமே வெளியே ஓடி வந்துடுறாங்க. ஓடி வந்துட்டு இங்க பாருங்க மாமா, அப்பா ஏதோ தெரியாம பண்ணிட்டாங்க, நீங்க எதுவும் பேசிக்காதீங்க மாமா, நம்ம அப்புறமா பேசிக்கலாம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்ச ஆரம்பிச்சிடறாங்க. இங்க பாருடி, இனிமே உங்க அப்பா இந்த கடைக்கு வேலைக்கு வரவே கூடாது, அதுதான் ஆஹ் அதுதான் என்னோட முதல் கட்டளை அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம மயில் இருந்துட்டு இங்க பாருங்க, அவர் ஏதோ தெரியாம பண்ணிட்டாரு, இதைவே புடிச்சுக்கிட்டு நீங்க இப்படி பேசிட்டு இருப்பீங்களா, எங்க அப்பாவை அசிங்கப்படுத்துறதே வேலையா போச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருடி உன்னோட அப்பா ஒழுங்கா இருந்தாரு இருந்தாருன்னா கண்டிப்பா நான் ஏன்டி இப்படி எல்லாம் கேட்க போறேன், இங்க பாருடி ஆஹ் உன் உன்னை பத்தியும் உன்னோட அப்பனை பத்தியும் எல்லா விஷயமும் நான் அப்பா கிட்ட சொல்ல போறேன், அப்பா கிட்ட சொல்லி உன்னையும் உங்க அப்பனை உங்க அப்பன் கூடயே நான் அனுப்பி வச்சிடலான்னு கரண்டி அப்படின்றாங்க. இதை கேட்ட மயில் இருந்துட்டு பயங்கரமான ஒரு ஷாக்கோட என்னங்க பேசுறீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடி என்ன பேசுறேன்னு காது கேட்கலையா, நான் தமிழ்ல தானே பேசுறேன், இங்கிலீஷ்ல பேசுறேன், நான் பேசுறது உனக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த பாண்டியன் இருந்துட்டு இங்க என்னதான் நடக்குது, இங்க பாருங்கப்பா, ஆஹ் நான் நீங்க கல் அதாவது நீங்க கடையை விட்டு எழுந்து போனதுமே இவ இவங்க இவனோ இவளோட அப்பா இருந்துட்டு போயிட்டு கல்லாப்பெட்டியில உக்காந்துக்கிறாரு. உக்காந்துக்கிட்டு தினமும் அவருக்கு தேவையான்ற தேவையான்ற செலவுக்கு வேணுன்றதெல்லாம் காசெல்லாம் டெய்லியும் எடுத்துட்டு போறாருப்பா. இதெல்லாம் கேட்டா எங்க அப்பாவை எதுக்கு அசிங்கப்படுத்துறீங்கன்னு கேக்குறா. ஆஹ் இதெல்லாம் நல்லா இருக்கா, இந்த கடைக்கு எதுக்கு வந்தாரு அவரு, வேலைக்கு தானே வந்தாரு, அது மட்டும் இல்லப்பா இவ என்னென்ன பொய் சொல்லியிருக்கா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம பாண்டியன் இருந்துட்டு பயங்கர ஷாக்கோட இங்க பாருப்பா மயிலு, நீ பேசிட்டு இருக்க பேசிட்டு இருந்ததை நானும் கேட்டுட்டேன், ஆஹ் உங்க அப்பா பண்றதெல்லாம் கொஞ்சமாவது சரியா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட மயில் இருந்துட்டு எதுவுமே பேசாம அமைதியே நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆஹ் மயிலோட அப்பா இருந்துட்டு இங்க பாருங்க சம்மந்தி, ஏதோ செலவுக்கு இல்லைன்னு எடுத்துட்டேன், எடுத்தது தப்பு தான் சம்மந்தி, மன்னிச்சிடுங்க. இங்க பாருங்க உங்ககிட்ட நான் பேசல, நீங்க என்கிட்ட பேசவே பேசாதீங்க, அதே மாதிரி இந்த கடைக்கு இனிமே வரவும் வராதீங்க அப்படின்னு பயங்கர கோவத்தோட சொல்லவும் நம்ம சரவணனுக்கு அப்படியே குளு குளுன்னு இருக்கு. இப்பதான் நான் எத்தனையோ முறை இவங்களை வேலைக்கு வைக்காதீங்க வைக்காதன்னு சொன்னேன், நீங்க கேட்டீங்களாப்பா, பாத்தீங்களா அவங்க புத்தியை காட்டிட்டாங்க, இவதான்ப்பா சொல்லி கொடுத்துருப்பா இந்த மாதிரிலாம் செய்யுங்கன்னு சொல்லிட்டு. இங்க பாருங்க மாமா, இவ்வளோ அசிங்கப்படுத்தி எல்லாம் பேசாதீங்க மாமா, நான் எதுக்கு மாமா அவர்கிட்ட இப்படி எல்லாம் சொல்ல போறேன், ஆஹ் நான் நம்ம வீட்டு பணத்தவே திருட சொல்லுவேனா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. யா என்னது நம்ம வீட்டு பணமா, இது எங்க அப்பாவோட பணம்டி, எதுக்காகடி நம்ம வீட்டு பணம்னு சொல்ற நீ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க மாமா, இப்படி என்னை தனியெல்லாம் பிரிச்சு பேசாதீங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டு நம்ம பாண்டியன் இருந்துட்டு இங்க பாருப்பா மயிலு, உன்னோட அப்பா பண்ணது சரியில்லை, இனிமே அவர் இந்த கடை பக்கமே வரக்கூடாது அப்படின்றாங்க. இங்க பாருங்க இங்க பாருங்க மாமா, ஏதோ தெரியாம பண்ணிட்டாரு என்னோட அப்பா, அவரை மன்னிச்சு விட்டுருங்க மாமா, ப்ளீஸ் மாமா அப்படின்றாங்க. இங்க பாருப்பா மயிலு, ஆஹ் இவரு இவ்வளோ பண்றவரு இதுக்கு மேலேயும் தான் பண்ணுவாரு, கண்டிப்பா இவரெல்லாம் நான் மன்னிக்க போறதில்லை, இங்க பாருங்க ஃபர்ஸ்ட் இந்த கடையை விட்டு நீங்க வெளியே போங்க அப்படின்றாங்க. அந்த அந்த நேரமா பார்த்து நம்ம பழனி இருந்துட்டு கடைக்கு வராங்க. கடைக்கு வந்த உடனே நம்ம மயில் இருந்துட்டு இங்க பாருங்க சித்தப்பா, நீங்களாச்சும் சொல்லுங்க சித்தப்பா அப்படின்றாங்க. என்னப்பா மயிலு என்னாச்சு, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நம்ம சரவணன் இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, நம்மளெல்லாம் தட்டி விட்டுட்டு போயிட்டு கல்லாப்பெட்டியில உக்காந்தாரு இல்ல, அவரு என்ன வேலை பண்ணாருன்னு தெரியுமா, கல்லாவை திறந்து காசு நிறைய எடுத்து பாக்கெட்டுக்குள்ள போட்டுக்கினாரு, டெய்லியும் இப்படிதான் பண்றாரு போல அப்படின்றாங்க. இதை கேட்டுட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்க பார்ப்பா மயிலு, ஆஹ் உன்னோட அப்பா பண்றது ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் நாள் இந்த இந்த கடைக்கு வேலைக்கு வந்ததுல இருந்தே அவர் பண்ற வேலைகள்லாம் சரியில்லை, வேலைக்கு வந்தாரா இல்ல இந்த கடையை எழுதிட்டு போறதுக்கு வந்தாருன்னே தெரியல, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. நாங்க இத்தனை வருஷமா வேலை பாக்குறோம் இந்த கடையில, நாங்க என்னைக்காவது இந்த மாதிரி ஆஹ் உரிமை எடுத்து ஏதாச்சும் பண்ணிருக்கோமா? இல்ல இத்தனை நாளா நீ வந்துட்டு இருக்கியே, நீ நீ பாத்திருக்கியா நாங்க அந்த மாதிரி பண்றத? இப்போ வந்தவருக்கு என்ன இப்படி ஒரு இப்படியாப்பட்ட அதிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதாவது பழனி இருந்துட்டு ஆஹ் இவர் மயில் கிட்ட கேட்கவும் மயில் இருந்துட்டு இங்க பாருங்க சித்தப்பா, என்னோட அப்பா ஏதோ தெரியாம பண்ணிட்டாரு, அவரை மன்னிச்சு விட்டுருங்க சித்தப்பா. இங்க பாருங்க மாமா, உங்களை கெஞ்சி கேட்கறேன், இங்க பாரு மயிலே, நான் சும்மா சும்மாவே விட மாட்டேன். எனக்கு வீட்டு விஷயத்துல எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா கடை விஷயத்துல நான் எப்படி இருப்பேன்னு உனக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது நீ இப்படி பண்ணியிருக்காரு, நான் இப்படி இருப்பேன்னு தெரிஞ்சு உங்க அப்பா இந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்காருன்னா எல்லாத்துக்கும் துணிஞ்சு தானே பண்ணியிருக்காரு, இது தப்புன்னு தோணலையா? சம்மந்தி கடையிலேயே இப்படி திருடுறோமே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கொஞ்சம் கூட ஆஹ் நினப்பு வரவே வராதா? இவ்வளோ அசிங்க பிடிச்சவரா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கேவலப்படுத்தி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் வந்துட்டு இங்க பாருங்கப்பா, இது மட்டும் இல்ல, நீ நீங்க மயில் பண்ண விஷயத்த அவ சொன்ன பொய்யெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா இவளை நம்ம வீட்டுக்குள்ள வைக்கவே மாட்டீங்க. ஆஹ் நான் இத்தனை நாளா மனசுக்குட்ட மனசுக்குள்ள போட்டுக்கிட்டு புழுங்கிட்டு இருக்கேன், என்னால வெளியே சொல்ல முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கேன்பா. இப்பயாச்சும் என்னோட எல்லா பாரத்தையும் இறக்கி வைக்கிறேன். இவ என்னென்ன பொய் சொன்னான்னு எல்லாத்தையும் சொல்லிட்டு இவளையும் இவங்க அப்பன் கூடயே அனுப்பி வச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்ல வைப்போம். இதை கேட்ட நம்ம பாண்டியன் இருந்துட்டு என்னடா சொல்ற சரவணா, என்ன ஆச்சுடா, என்னடா உனக்கு துரோகம் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அதுக்கப்புறம் நம்ம சரவணன் வந்துட்டு அமைதியா இருக்கவும் மயில என்ன மயில சொல்றான் சரவண, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அதுக்கப்புறம் மயில் இருந்துட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சரவணன் வந்துட்டு இங்க பாருங்கப்பா, இவளை கல்யாணம் பண்ணிட்டு வரப்போ நம்ம நம்ம கிட்ட என்ன சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்தோம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நீ என்ன சொல்றேன்னே எனக்கு புரியலடா, அதுக்கும் இதுக்கும் என்னடா சம்பந்தம் அப்படின்றாங்க. இங்க பாருங்கப்பா, இவ டிகிரி முடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தானே கல்யாணம் பண்ணிட்டு வந்தோம். அவ டிகிரி எல்லாம் முடிக்கலப்பா. அந்த விஷயம் எனக்கு எப்படி தெரியும் தெரியுமா? ஆஹ் நான் நான் ஒரு நாள் என்னோட ஃப்ரெண்டு கூட சேர்ந்துன்னு ஹோட்டல்ல சாப்பாடு சாப்பிட போலான்னு சொல்லிட்டு போனப்பா. அப்போ ஆஹ் இவ ஹோட்டல்ல வேலை பார்த்துட்டு இருந்தா, நம்ம கிட்ட எல்லாம் பொய் சொல்லிட்டு ஏதோ ஒரு ஆபீஸ்ல போயிட்டு வேலை பாக்குறேன்னு சொல்லிட்டு இருந்தாலப்பா. அது அதெல்லாம் ரொம்ப சுத்த பொய். இவ டுவெல்த்து தான் படிச்சிருக்கா, இவளுக்கு எங்கேயும் வேலை கொடுக்க மாட்டாங்கன்னு நம்ம கிட்ட எல்லாம் பொய் சொல்லிட்டு இவ ஒரு ஹோட்டல்ல வேலை பார்த்திருக்காப்பா. அது எனக்கு தெரிஞ்ச உடனே ஆஹ் என்கிட்ட எவ்வளவு எல்லாம் பொய் சொல்லி என்னை சமாளிச்சா தெரியும் தெரியுங்களா? சர்டிபிகேட் வரல, அதனாலதான் இந்த வேலைக்கு வந்திருக்கேன், வீட்டுல இருக்கிறவங்க யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ பொய் சொன்னா. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் நான் சர்டி சரி உனக்கு சர்டிபிகேட் கிடைக்கலன்னு தானே இதெல்லாம் பண் பண்ணிட்டு இருக்க, ஆஹ் உனக்கு சர்டிபிகேட்டை நான் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு காலேஜுக்கு கூட்டிட்டு போனப்பா. அங்க காலேஜ்ல வச்சு என்கிட்ட என்ன சொன்னா தெரியுமாப்பா? ஆஹ் எனக்கு நான் டுவெல்த்து தான் படிச்சிருக்கேன், எங்க அப்பா அம்மா பொய் சொல்லி ஆஹ் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல் சொன்னாப்பா. அப்பவே நான் முழுசா உடஞ்சிட்டப்பா. அதுக்கப்புறம் இவ இந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாதுன்னு நினைச்சேன். அதனாலதான் அதனாலதான்ப்பா ஒரு நாள் இவளை வீ அவங்க அம்மா வீட்டுக்கு எடுத்துட்டு போய் விட்டுட்டு வந்துட்டேன்ப்பா. இனிமே இந்த வீட்டுக்கே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்துட்டேன். வீட்டில் ஏன் சொல்லலைன்னா அரசியோட பிரச்சனை நடந்துட்டு இருந்துச்சுப்பா. அதனால தான் வீட்டில் யாருக்கிட்டையுமே சொல்ல, அரசி பிரச்சனையே உங்களால் தாங்க முடியல, இப்போ என்னோட பிரச்சனையை சொல்லி உங்களை யாரையுமே கஷ்டப்படுத்தக்கூடாதுன்றதுக்காக தான் நானே போய் அவளை விட்டுட்டு வந்துட்டேன்ப்பா. அவள் இந்த வீட்டுக்கு வரதுக்காக என்ன என்னென்னலாம் பொய் சொல்லியிருக்கான்னு உங்களுக்கு தெரியுமாப்பா? நம்ம கிட்ட இந்த வீட்டுக்கு வர்றதுக்காக நான் மா அவ மாசமாக்கறேன்னு பொய் சொல்லி வீட்டுக்கு வந்துட்டாப்பா. வீட்டுக்கு வந்த உடனே இங்க போய் ஸ்கேன் பண்றதுக்கு இப்போ இப்போ போலாமா அப்போ போலாமான்னு கேட்டதுக்கு நாள் தள்ளிட்டே போயிட்டு ஒரு நாள் நமக்கு பெரிய வேட்டா வச்சல்லப்பா, நம்ம தலையில இடியை இறக்கணும்லப்பா, ஆஹ் இவ மாசமாவே இல்லை அப்படின்னு சொன்னாங்கல்லப்பா, அதெல்லாம் இவ நம்ம வீட்டுக்கு வர்றதுக்காக பொய் சொன்னதுப்பா. என்ன பொய் சொல்லி சொல்லி எவ்வளோ பொய் சொல்லியிருக்கா தெரியுமாப்பா, என்னால ஏத்துக்கவே முடியாதுப்பா இதெல்லாம். இவளை என்னால கல்யாணம் கல்யாணம் பண்ணிக்கிட்டதை ஏத்துக்கவே முடியல. இவ என்னோட பொண்டாட்டியே இல்லைன்னு நினைக்கிறேன்ப்பா நானு. இவ கூட வாழ்றதுக்கே எனக்கு விருப்பம் கிடையாது. இவளை பார்த்தாவே எனக்கு அருவருப்பா இருக்கு. அது மட்டும் இல்லப்பா, நம்ம வீட்டுக்கு ஒரு நாள் திருட வந்தான்னு சொல்லிட்டு மா மாமா ஆஹ் அடிச்சாரு இல்லையா, அவர் வந்து நம்ம வீட்டுக்கு திருடதான்ப்பா இவர் வந்திருக்காரு. ஆஹ் போய் பக்கத்து வீட்டுல கட்டி வச்சு அடிச்சாங்கல்லப்பா, ஆஹ் இதெல்லாம் பொய்யுப்பா. ஆஹ் இவரு மயில பார்க்க வந்தேன், இவளோட பிறந்த நாள் எல்லாமே பொய்யுப்பா, எல்லாமே ஆஹ் ஜோடிச்ச விஷயம். இவ இவ வந்து நம்ம வீட்டுல திருடத்துக்கு தான்ப்பா அனுப்பியிருக்கா, இவங்க வீட்டுல எதுவுமே இல்லை போல, அதனாலதான் நம்ம வீட்டுக்கு திருடத்துக்கு அனுப்பி விட்டுருக்கா அப்படின்னு சொல்ல உடனே நம்ம அதாவது நம்ம பாண்டியன் பயங்கர ஷாக்கோட மயிலை பார்க்கவும் மயில இருந்துட்டு இல்ல மாமா இல்ல மாமா இங்க பாரு மயிலே, சரவணன் சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மயில இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, நான் படிப்பு விஷயத்துல வேணா பொய் சொன்னேன், அது உண்மைதான். ஆனா குழந்தை விஷயத்துல நானே ஏமாந்து போய் தான் மாமா நின்றேன். எனக்கும் ஷாக்கிங்கா தான் மாமா இருந்துச்சு. அதை எவ்வளவு சொன்னாலும் மாமா நம்பவே மாட்டேங்குது, நான் என்னதான் சொல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அழுகையோட நம்ம பாண்டியன் கிட்ட சொல்லவும் பாண்டியன் இருந்துட்டு இங்க பாரு மயிலு, நீ இப்படியே இப்படி பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ நீ இதெல்லாம் நினைச்சா எனக்கே உன்னை பார்க்க அருவருப்பா இருக்கு. இத்தனை நாளா என்னோட பையன் எப்படி இருந்தானே எனக்கே தெரியல. இங்க பாரு மயிலு, இனிமே நீ இந்த வீட்டுல இருக்கவே தேவையில்ல, இங்க இருந்து கிளம்பிடு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம சரவணன் இருந்துட்டு இங்க பாருங்கப்பா, எனக்கு ஒரு நல்ல பதிலா சொன்னீங்கப்பா, இவளை பார்க்க பார்க்க எனக்கு அருவருப்பா தான் இருக்கு. இப்போ இவளை பார்க்கவே கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன், அந்த நேரத்துல இப்போ இப்படி ஒரு வார்த்தையை சொல்லி என் மனசுல பாலை வாத்துட்டீங்கப்பா, இவ இனிமே இந்த வீட்டுல இருக்கவே தேவையில்ல அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம மயிலோட அப்பா இருந்துட்டு இங்க பாருங்க சம்மந்தி, ஆஹ் நான் பண்ண தப்பா இல்ல, என்னோட பொண்ணோட வாழ்க்கையே அழிச்சிடாதீங்க. அவ அவ ஒன்னும் பொய் சொல்லல, ஆஹ் ரொம்ப நாளா கல்யாணம் பண்ணாம இருந்ததுனால, கல்யாணம் நடக்காம இருந்ததுனால எங்க மாப்பிள்ளை பார்க்க வந்த தரகர் தான் சொன்னாரு. அவர் சொன்னதுனாலதான் இந்த இப்படி ஒரு பொய், அதாவது இப்படி ஒரு பொய்ய சொன்னா கண்டிப்பா உங்க பொண்ணுக்கு கல்யாணம் நடந்துரும் அப்படின்னு சொன்னாங்க. அதனாலதான் இப்படி ஒரு பொய்ய சொல்லிட்டேன் அப்படின்றாங்க. இங்க பாருங்க இங்க பாரு இங்க பாருங்க, உங்ககிட்ட பேசுறதுக்கே எனக்கு விருப்பமே கிடையாது. நீங்க இது ஒரு பொய் தான் சொல்லிருப்பீங்களா, இது இதுக்கு இதுக்கு மேலேயும் பொய் இருக்கான்னு யாருக்கு தெரியும் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட மயில இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, எங்க அப்பா ஏதோ தெரியாம பொய் சொல்லிட்டாரு மாமா, ப்ளீஸ் மாமா, ஆஹ் என்ன மன்னிச்சு ஏத்துக்கோங்க மாமா, என்னை மட்டும் இந்த வீட்டை விட்டு துரத்துறாதீங்க மாமா, என் உலகமே இந்த இந்த வீட்டுல இந்த வீடு தான் மாமா அப்படின்றாங்க. இங்க பாரு மயிலு, இந்த இந்த விஷயத்துல என்ன கேட்காத, இந்த விஷயத்துல சரவணன் தான் முடிவு எடுக்கணும். இங்க பாருடா சரவணா, நீ வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போனதும் கோமதி கிட்ட பேசிட்டு எல்லாத்தையுமே சொல்லலாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போன உடனே நம்ம சரவணன் பயங்கரமான ஒரு கோவத்துல உட்காந்துட்டு இருக்கப்போ நம்ம கதிர் இருந்துட்டு, அண்ணா என்னென்ன ஆச்சு, எதுக்காக இவ்வளவு கோவமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியனும் வந்துடுறாங்க. வந்த உடனே ஆஹ் நம்ம கோமதி இருந்துட்டு, வாங்க, ஏன் என்ன இவ்வளோ சீக்கிரமா வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் பழனியும் வராரு. என்னடா பழனி நீயும் வந்துட்ட, கடையை யாரா பாத்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஒவ்வொருத்தரா வீட்டுக்குள்ள வராங்க. அதுக்கப்புறம் மயில் இருந்துட்டு அழுதுகிட்டே அவங்க அப்பா கூட வரவும் இதை பார்த்தா கோமதி இருந்துட்டு, என்ன மயில் எதுக்காக அழுதுகிட்டு வர, என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம ராஜ் இருந்துட்டு, அக்கா மயிலக்கா என்னக்கா ஆச்சு, எதுக்காக அழுறீங்க, ஆஹ் மாமா என்ன மாமா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆனா யாருமே ஒரு பதில் கூட சொல்லவே மாட்டாங்க. நம்ம மயில் பாட்டுக்கு அழுதுகிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த கோமதிக்கு தலையே வெடிக்கிற மாதிரி இருக்கு. யாராச்சும் ஏதாச்சும் பதில் சொல்றீங்களா? எல்லாரும் அப்படியே நின்றுட்டு இருந்தா என்ன நடந்துச்சுன்னு எனக்கு எப்படி தெரியும்? எதுக்காக இப்படி எல்லாரும் இப்படி வந்துட்டு நின்றுட்டு இருக்கீங்க? மயிலு எதுக்காக நீ அழுதுகிட்டு இருக்க? உன்னோட அப்பா ஏன் இப்படி நின்றுட்டு இருக்காரு? என்ன என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாரு இங்க பாரு கோமதி, ஆஹ் இவங்க ரெண்டு பேரும் பண்ணது என்ன, என்னென்ன வேலைன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சரவணன் இருந்துட்டு, இங்க கொஞ்ச நேரம் இருங்கப்பா, நானே மொத்த விஷயத்தையும் சொல்றேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன ஒவ்வொரு விஷயத்தா நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் கோமதி கிட்ட சொல்லவும் கோமதி இருந்துட்டு ஒவ்வொரு விஷயத்தா தெரிய தெரிய வரவும் நம்ம கோமதிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. இப்படியாப்பட்டவங்க ஒருத்தர் இந்த உலகத்துல இருப்பாங்களா அப்படின்ற அளவுக்கு நம்ம கோமதி இருந்துட்டு ஆஹ் மயில பாக்குறாங்க. அதுக்கப்புறம் மயில் இருந்துட்டு ஆஹ் பயங்கரமா அழுதுகிட்டே இருக்காங்க. இங்க பாருங்க அத்தை, என்ன இந்த வீட்டை விட்டு மட்டும் அனுப்பிடாதீங்க அத்தை, இந்த வீடு தான் என்னோட உலகமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டெல்லாம் ராஜ் இருந்துட்டு, இவங்க கவரிங் இவங்க போட்டிருக்கிறதெல்லாம் கவரிங் நகைன்னு தான் சொல்லிட்டு அத்தைக்கு தெரிஞ்சா அத்தைக்கு என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜ் இருந்துட்டு, இந்த விஷயத்த இப்பயே சொல்லிட்டா எல்லா பிரச்சனையும் ஒரே ஒரு ஒரே மட்டுக்கா முடிஞ்சிரும்ல, அதனால நம்ம இப்பவே சொல்லிடலாம். இங்க பாருங்க அத்தை, உங்ககிட்ட நான் ஒரு உண்மையை சொல்ல மறந்துட்டேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ராஜ் சொல்லவும் இதை கேட்டா நம்ம மயில் இருந்துட்டு ராஜி அப்படின்றாங்க. இருங்கக்கா, நான் எல்லா விஷயத்தையும் ஒரே முட்டுக்கா ஆஹ் தெரிஞ்சாதானே அப்பப்போ பிரச்சனை வரமோ பிரச்சனை வராம இருக்கும். நீங்க இந்த விஷயம் ஒரு நாள் தெரிய வந்து நீங்க இந்த விஷயத்துலயும் கஷ்டப்பட வேண்டியதா இருக்கும். நான் இப்பவே இந்த விஷயத்த சொல்லிட்டேன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சா ஆஹ் கண்டிப்பா இந்த பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு முடிவு கிடைக்கும்ல, அதனாலதான் நான் இப்போ ஒரு முடிவை எடுத்தேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆஹ் அதாவது கோமதி இருந்துட்டு, ஏ என்னடி பேசுறீங்க நீங்க, ஆள் ஆளுக்கு ஒண்ணு வந்து பேசுறத பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி, இவ இப்படியெல்லாம் பண்ணிருக்காளான்னு நினைச்சாவே எனக்கு அவ்வளோ ஷாக்கிங்கா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க அத்தை, நான் இதை சொன்னீங்கன்னா நான் இன்னும் ரொம்பவே ஷாக் ஆயிடுவேங்க, நான் என்ன சொல்றேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் ஏன் என்னன்னு சொல்லுடி, இப்படி ஜவ்வு மாதிரி இழுத்துட்டு இருக்காதடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இங்க பாருங்க அத்தை, நான் ஒரு நாள் ஆஹ் நான் எனக்கும் அதாவது மீனாக்காக்கும் இந்த விஷயம் தெரியும், மயிலாக்கா போட்டு வந்த நகையெல்லாம் கவரிங் தான் அப்படின்னு சொல்லி அப்படின்ற விஷயத்த சொல்லிடுறாங்க. இதை கேட்ட சரவணன் பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சரவணன் இருந்துட்டு இங்க பாருடி, இந்த விஷயத்துலயும் எங்களை ஏமாத்தி தான் எல்லாத்தையும் பண்ணிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சரவணன் வந்துட்டு பயங்கரமான ஷாக்கோட இங்க பாருங்கம்மா, எத்தனை பொய் சொல்லி என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருக்கான்னு சொல்லிட்டு இவளை இவ கூட நான் வாழ்றதுக்கு எனக்கு விருப்பமே கிடையாது, இப்படி ஒரு பொய் பிடிச்சவளை நான் எங்கேயுமே பார்த்தது கிடையாது, இந்த உலகத்திலேயே இவ மட்டும்தான் பொய் சொல்றவளா இருக்கும், அப்படி ஒரு பொய் சொல்றாமா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம மயில் இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, இப்படி எல்லாம் சொல்லாதீங்க மாமா, எனக்கு கல்யாணம் நடக்கணுன்றதுக்காக தான் இப்படி எல்லாம் எங்க அப்பா அம்மா பொய் சொல்லிட்டாங்க, அதை என்னால ஆஹ் என்னால முழுசா காப்பாற்ற முடியல, அதனாலதான் இப்போ உங்களுக்கு தெரிஞ்சு இப்படி எல்லாம் நடக்குது அப்படின்றாங்க. இதை கேட்ட கோமதி இருந்துட்டு ஆஹ் பயங்கர கோவத்தோட இங்க பாரு மயிலு, நீ பண்றதெல்லாம் நீ ஏன் இப்படி பண்ணது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்குது மயிலு, அதுவும் எங்க எங்க கிட்ட எல்லாம் மாசமாக்குறேன்னு சொல்லி எப்படியெல்லாம் நடிச்ச, உன்னை கையில வச்சு தாங்கினேன்னு, உள்ள கையில வச்சு தாங்கினேன்னு, உன்னை தரையில கூட கால் படாத அளவுக்கு நான் பாத்துக்கிட்டேனே, அப்ப கூட உனக்கு மனசு உறுத்தலையா என்கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு, எங்களெல்லாம் அவ்வளவு கஷ்டப்படுத்தி பார்க்கணும்னு உனக்கு அவ்வளவு ஆசையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட மயிலு இருந்துட்டு இங்க பாருங்க அத்தை, நான் குழந்தை விஷயத்துல எல்லாம் பொய் சொல்லல அத்தை, சத்தியமா குழந்தை விஷயத்துல நானே ஏமாந்து போய் தான் நின்றேன். இங்க பாருடி, இதுக்கு மேல பொய் சொன்னா எனக்கு பயங்கரமான கோவம் வரும், நீ என்னென்னத்துல எல்லாம் பொய் சொல்லிருக்கன்னு எனக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு, இதுக்கு மேல பொய் சொல்ல வேண்டியது என்ன இருக்குது, இங்க பாரு திரும்ப திரும்ப பொய் சொல்லிட்டே இருந்தேன்னா பயங்கர கோவம் வந்துடும். இங்க பாருங்க அத்தை, நான் இன்னும் இன்னும் சில விஷயம் இருக்குது, இவ்வளோ இவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருச்சு, இதுக்கு மேல நான் என்னத்தை மறைச்சு வைக்கிறது, என்னோட வய அதாவது நம்ம மயிலோட வயசையும் சொல்லிடுறாங்க. இதை கேட்ட நம்ம சரவணனுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அதாவது சரவணன் வயசுக்கு மேலேயே ஒரு ரெண்டு வயசு கூட இருக்கு, கூட இருக்கிறதுனால பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் சரவணன் வந்துட்டு இங்க பாருங்கப்பா, இவ என்னென்னத்தெல்லாம் சொல்றான்னு பாருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஷாக்ல இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சரவணன் வந்துட்டு இங்க பாருங்கப்பா, இதுக்கு மேல நான் இவ கூட வாழணும்னு அவசியமே இல்லப்பா அப்படின்னுறாங்க. இங்க பாருங்க மாமா, எல்லா விஷயத்தையும் என்னோட அப்பா அம்மா தான் இந்த கல்யாணம் இதெல்லாம் பண்ணாதான் உனக்கு கல்யாணம் நடக்கும்னு சொல்லிட்டு என்ன எவ்வளவோ கம்பல் பண்ணி தான் இந்த விஷயத்த என்ன பண்ண வச்சாங்க. அதுக்கப்புறம் இங்க கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த விஷயம்லாம் தெரிஞ்சா எ என்ன ஆகுமோ ஏதாகும்னு ஒரு ஒவ்வொரு நாளும் நான் நரகத்துல இருக்கிற மாதிரி இருந்தேன். ஒரு நாள் கூட நான் சந்தோஷமா இருந்ததே இல்லை. ஒவ்வொரு நாளும் மாமா கிட்ட நான் படுற வேதனையும் எனக்கு இந்த வாழ்க்கையே தேவையில்லைன்ற அளவுக்கு எனக்கு இப்போ தோன்றுச்சு. இப்படி இவ்வளோ பொய் சொல்லி ஒரு வாழ்க்கையை வாழணுமான்ற அளவுக்கு கூட நான் தோ நான் நினைச்சு பார்த்திருக்கேன். ஆனா என்னோட அப்பா அம்மா தான் ஆஹ் உன்னோட வாழ்க்கைக்காக நாங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ ஒரு பொய்யை சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்கோம், அந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு என்னை எவ்வளவோ கம்பல் பண்ணி இந்த விஷயத்த பண்ண வச்சாங்க. அதனாலதான் நான் இதெல்லாத்தையும் பண்ணேன். இப்போ இனிமே இனிமே எல்லாமே தெரிஞ்சிருச்சு, அதனாலதான் எல்லா உண்மையுமே உங்ககிட்ட சொல்லிட்டு நான் இந்த வீட்டை விட்டு நானே போயிடுறேன் அப்படின்னுறாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம மயிலோட அப்பா இருந்துட்டு இங்க பாரு மயிலு, இப்படியே உன்னோட வாழ்க்கையை நீயே அழிச்சுக்காத மயிலு, இப்படியெல்லாம் சொல்லாத மயிலு அப்படின்னு சொல்லிட்டு மயில் கிட்ட சொல்லுவோம். கொஞ்ச நேரம் நிறுத்துறீங்களாப்பா, நீங்க தான் என்னோட வாழ்க்கையை இந்த மாதிரி இந்த நிலைமைக்கு கொண்டு வந்ததே, உங்களாலதான் என்னோட வாழ்க்கையை இந்த கெதியில இருக்குது, நீங்க பேசவே பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அதாவது கோமதி இருந்துட்டு வாயே திறக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் இருந்துட்டு, இங்க பாருங்கப்பா, இனிமே இவ நம்ம வீட்டுல இருக்கவே கூடாது. ஆஹ் அதையும் மீறி அவ இந்த வீட்டுல இருந்தானா நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன். எனக்கு அவ இருக்கிற இடத்துல என்னால இருக்கவே முடியாது அப்படின்றாங்க. இதை கேள இதை கேட்ட நம்ம மயில் இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, நான் அவ்வளவு கொடுமைக்காரியெல்லாம் கிடையாது. நீங்க நீங்க இந்த வீட்லயே இருங்க, நான் எங்க வீட்டுக்கே போயிடுறேன். அதுக்கப்புறம் நீங்க சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இங்க பாருடி, ரொம்ப தியாகி மாதிரி நடிக்காத, நீ பண்ண வேலையால தானே இப்படி எல்லாம் நடக்குது, இப்போ ரொம்ப தியாகி மாதிரி பேசுற அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சர அதாவது பாண்டியன் இருந்துட்டு, ஆஹ் இங்க பாரு இங்க பார்ப்பா மயிலு, இனிமே நீ இந்த வீட்டுக்கு வரவே வராத, திரும்பி கூட இந்த வீட்டை பார்க்காத அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட நம்ம மயில இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, உங்க வாயால இப்படி ஒரு வார்த்தை வரும்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பார்க்கல மாமா. நீங்களாவது என்ன இந்த வீட்டுல வாழுமா அப்படின்னு சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தேன். ஆனா நீங்க கூட இந்த வார்த்தையை சொல்லலையே சொல்லலையே அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ராஜ் இருந்துட்டு போயிட்டு கோமதி கிட்டே, இங்க பாருங்க அத்தை, ஆஹ் அவங்க ஏதோ கல்யாணம் பண்ணதுக்கு பண்றதுக்காக ஏதோ போய் சொல்லிட்டாங்க. அது தப்புதான், நான் இல்லைன்னெல்லாம் சொல்லல. ஆனா இந்த வீட்டை விட்டு துரத்துறது ரொம்ப பெரிய தப்பு அத்தை, ப்ளீஸ் அத்தை போயிட்டு கூப்பிடுங்க, மயில் அக்காவை கூப்பிடுங்க. சர சரவணன் கிட்ட போயிட்டு, சரவணன் மாமா போயிட்டு மயில் அக்காவை கூப்பிடுங்க மாமா அப்படின்றாங்க. ஆனா யாருமே நம்ம மயிலை கூப்பிடுற மாதிரியே இல்லை. அதுக்கப்புறம் நம்ம மயிலோட அப்பா இருந்துட்டு போயிட்டு, அதாவது கோமதி காலிலையும் ஆஹ் நம்ம பாண்டியன் காலிலையும் விழுந்து, என்னோட பொண்ணோட வாழ்க்கையை அழிச்சிடாதீங்க, நான் பண்ணது தப்பு தான், நான் பண்ண தப்பாலதான் இவ்வளோ பிரச்சனையும் வந்திருக்குன்னு எனக்கு தெரியும், ப்ளீஸ் ப்ளீஸ் சம்மந்தி, என்னோட பொண்ணு வாழ்க்கையை அழிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. நம்ம நம்ம மயில இருந்துட்டு வாழ்க்கையே முடிஞ்சு போன மாதிரி ஆஹ் அப்படியே ஒரு மாதிரி வெளியே போயிடுறாங்க. வெளியே போன உடனே நம்ம ராஜ் இருந்துட்டு போயிட்டு, அக்கா எங்கேயும் போகாதீங்கக்கா, நீங்க இங்கேயே இருங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பா இங்க பாரு ராஜி, உன்ன மாதிரி நான் எங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் ஆஹ் பணக்காரங்களோ வசதியானவங்களோ இல்ல. எங்க அப்பா கஷ்டப்பட்டு தான் எங்களை வளர்த்தாரு. எங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு கிடைக்கிறது கூட கஷ்டமா தான் இருந்துச்சு. அப்படி ஒரு நிலைமையில தான் நான் வளர்ந்தேன். ஆஹ் எனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அதுக்கு இப்படி ஒரு பொய்யெல்லாம் சொல்லி என்னை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. ஆஹ் அவங்க சொல்றதெல்லாம் அவங்க சொன்னதெல்லாம் உங்களுக்கு தெரியாம ஆஹ் நான் பாத்துக்கிறதுக்குள்ள எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரும் என்கிட்ட வந்து பேசும்போது ஆஹ் என்ன ஆஹ் என்னை என் விஷயம் எல்லாத்தையும் தெரிஞ்சுதான் என்கிட்ட பேசுறாங்களோன்னு நினைச்சு நினைச்சு எத்தனை நாள் பயப்பட்டிருக்கேன். எனக்கு சாப்பாடு கூட முழுசா இறங்காது தெரியுமா ராஜி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ராஜி இருந்துட்டு, இங்க பாருங்கக்கா, உங்க நிலைமை எனக்கு நல்லாவே புரியுது, ப்ளீஸ்க்கா நீங்களும் இப்படியே பண்ணாதீங்க, வாங்க வீட்டுக்குள்ள போலாம் அப்படின்றாங்க. இங்க பாரு ராஜி, இதுக்கு மேல என்ன வீட்டுக்குள்ள சேர்த்துப்பாங்கன்னு எனக்கு தோணவே இல்லை ராஜி. கண்டிப்பா நான் இந்த வீட்டை விட்டு போக தான் போறேன். இனிமே ஆஹ் மாமா என்ன ஏத்துக்க மாட்டாங்க, கண்டிப்பா என்னை ஏத்துக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டே வெளியே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ராஜ் இருந்துட்டு கதிர்கிட்ட போயிட்டு, இங்க பாருங்க கதிர், போயிட்டு உங்க அண்ணன் கிட்ட பேசுங்க, அக்காவை வீட்டுக்குள்ள கூப்பிட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா நம்ம கதிர் இருந்துட்டு அமைதியாவே நிக்கிறாங்க. என்ன கதிர் அமைதியாவே நின்றுட்டு இருக்க, ஏதாச்சும் போய் பதில் பேசு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இங்க பாரு ராஜி, இது அவங்களுக்குள்ள இருக்க விஷயம், அவங்க ஆஹ் அவங்க முடிவு எடுக்க வேண்டிய ஆஹ் விஷயம் இது, நம்ம எதுவும் முடிவெடுக்க முடியாது, அவங்க வாழ்க்கையில நம்மளை தலையிடக்கூடாது ராஜி அப்படின்றாங்க. இங்க பாருங்க, நீங்க இப்படி எல்லாம் பேசுவீங்கன்னு நான் நினைச்ச கூட பார்க்கல. எல்லா விஷயத்துலயும் நீங்க இப்படி உணர்ச்சி இல்லாம இருக்கிறீங்களே, எதுக்காக நீங்க இப்படி இருக்கீங்கன்னு எனக்கு தெரியலங்க. ஓ, உணர்ச்சி இல்லாத ஒரு மனுஷனா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜ் இருந்துட்டு கதிரை பார்த்து கேட்கவும் கதிர் இருந்துட்டு இங்க பாரு ராஜி, மத்தவங்க மத்தவங்களோட வாழ்க்கையில ஒரு ஒரு விஷயத்த கம்பல் பண்ணி நம்ம செய்ய வைக்க கூடாது, உனக்கே கூட அதுதான். என்னோட வாழ்க்கையில என்ன நடக்குதோ அது நான் தான் முடிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி உன்னோட வாழ்க்கையில நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ அதை நீ முடிவு பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட ராஜு இருந்துட்டு உங்ககிட்ட பேசுறதே வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு ஒரு மூலையில உட்காந்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயோ, என்னோட குடும்பத்துக்கு மட்டும் எதுக்குதான் இப்படி பிரச்சனை மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்குன்னு தெரியலையே, நான் என்னதான் பாவம் பண்ணேன் இந்த குடும்பத்துக்கு? நான் ஒவ்வொரு நாளும் சாமி கும்பிடும் போது என்னோட குடும்பத்தை சந்தோஷமா வச்சுக்கணும்னு மட்டும் தானே கேட்டிருக்கேன். பணம் வேணும்னு கேட்டிருக்கேனா இல்ல சொத்து வேணும்னு கேட்டிருக்கேனா? எதுவுமே கேட்டது இல்லையே. என்னோட குடும்பம் நிம்மதியா இருக்கணும்னு தானே கேட்டுட்டு இருக்கேன். அது கூட என்ன எனக்கு பண்ண மாட்டுங்க பண்ண மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சாமியை பார்த்து கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜ் இருந்துட்டு இங்க பாருங்க அத்தை, நீங்க அழுகாதீங்க அத்தை, மயிலாக்கா பாவம் அத்தை, போயிட்டு மயிலாக்காவை ஒரு வார்த்தையாவது உள்ள கூப்பிடுங்க அத்தை, அவங்க வெளியே போறாங்க அத்தை அப்படின்றாங்க. இங்க பாருடி, ஆஹ் இதுல முடிவெடுக்க வேண்டியது நான் இல்ல, இதுல முடிவெடுக்க வேண்டியது சரவணன் தான். அவனோட வாழ்க்கைய அவன் தான் முடிவெடுக்கணும். அவன் வாழணும்னு விருப்பப்பட்டா அவளை போய் கூட்டிட்டு வரட்டும், அப்படி இல்லையா அப்படியே விட்டுட்டோம். நான் இந்த விஷயத்துல எதுலையுமே தலையிட போறதில்ல. என்னத்த நீங்களே இப்படி எல்லாம் சொன்னா எப்படி அத்தை? ஆஹ் நீங்க நீங்க தான் அவங்க ரெண்டு பேரையும் எப்படியாவது சமாதானப்படுத்தி நீங்க தான் ஒண்ணு சேர்த்து வாழ வைக்கணும். இப்போ நீங்களே இப்படி எல்லாம் பேசலாமா அத்தை அப்படின்றாங்க. இங்க பாருடி, நீ பெரிய மனுஷன் மாதிரி நீ பேசாதடி. இந்த இது வாழ போறவங்க ரெண்டு பேரும் முடிவெடுக்க வேண்டிய விஷயம். இப்போ நாம ஏதோ ஒரு முடிவு எடுத்து அவங்கள வாழுன்னு சொல்லி அவங்கள கட்டாயப்படுத்தி எதுவும் பண்ண முடியாதடி. அவங்க மனசுக்குள்ள என்ன நட நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு அவங்களுக்கு மட்டும் தானே தெரியும். அவங்களோட மனசுக்குள்ள எவ்வளவு போட்டு புழுங்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு தானே தெரியும். இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு நம்ம நம்ம சொல்றதுக்காக அவங்கள போயிட்டு வாழு வாழுன்னு சொல்லிட்டு வாழ வச்சா கண்டிப்பா அவங்க சந்தோஷமா இருப்பாங்கன்னு நினைக்கிறியா நீ? கண்டிப்பா சந்தோஷமெல்லாம் இருக்க மாட்டாங்க. கொஞ்ச நாள் போட்டும் இரு, அதுக்கப்புறம் நம்ம என்னன்னு பேசிக்கலாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ராஜ் இருந்துட்டு மீனாக்கு கால் பண்ணி விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம மீனா இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என்ன ராஜு சொல்ற, இப்படியெல்லாம் பண்ணாங்களா? மயில் மயிலக்காவா இப்படியெல்லாம் பண்ணாங்க? எனக்கு அப்பவே தெரியும் இவங்க மேல டவுட் இருந்துச்சு. நான் நான் கூட உங்ககிட்ட அடிக்கடிக்கு சொல்லியிருக்கேன்ல, அவங்க ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா பிஹேவ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும் அப்பவே. அதனாலதான் ஆஹ் நான் ஆஹ் அப்படியேப்பட்டவங்களா, சரி ஆஹ் இப்போ சரவணன் மாமா எப்படி இருக்காரு, சரவணன் மாமாக்கு ஒண்ணும் இல்லைல்ல அப்படின்றாங்க. இல்லக்கா, நான் எவ்வளவோ எல்லாருக்கிட்டையும் பேசி பார்த்துட்டேன், ஆனா யாருமே ஒரு நல்ல முடிவு எடுக்கவே மாட்றாங்க. போயிட்டு அக்காவை கூட்டிட்டு வாங்கனாலையும் அக்காவை கூட்டிட்டே வரமாட்டாங்க. அக்கா பாட்டுக்கு என்னோட வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ சரவணன் மாமாவும் அத்தையும் மூ அதாவது உக்காந்துக்கிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. தன்னோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சரவணன் மாமா ஒரு பக்கமும், தன்னோட பையன் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு அத்தை ஒரு பக்கமும் அழுதுகிட்டே இருக்காங்க. என்னால அவங்கள சமாதானப்படுத்தவே முடியலக்கா. ஆஹ்.
அக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், ஏ ராஜம்மா நீ எப்படியாச்சும் அத்தையை சமாளிச்சுக்கோ, நான் கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ராஜ் இருந்துட்டு சரவணனுக்கு கால் பண்றாங்க. அதாவது சரவணன் கிட்ட போயிட்டு, இங்க பாருங்க மாமா, நீங்க கவலைப்படாதீங்க, எல்லா பிரச்சனையும் சரியாயிடும், மயிலக்கா ஏதோ தெரியாம பண்ணிட்டாங்க, அதை நினைச்சுக்கிட்டே நீங்க ஃபீல் பண்ணாதீங்க, போயிட்டு அக்காவை கூட்டிட்டு வாங்க, அக்காவை கூட்டிட்டு வந்து இனிமே எந்த பொய்யும் சொல்லாம என்கிட்ட நல்லா வாழ் வாழுமான்னு சொல்லுங்க, கண்டிப்பா அக்கா அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு ஏத்துப்பாங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சரவணன் இருந்துட்டு என்ன முடிவு எடுப்பாருன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.